உங்க ஆரோக்கியத்துக்கு DIA BOOSTER.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? இருக்கிறதுலே பெரிய தண்டனை எது தெரியுமா? பொருளாதாரத்துல ஜீரோ பண்ணி காசு இல்லாம ஆக்கி விடுறது இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே பெரிய தண்டனை. மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்து கஷ்டப்படுறவங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா அவங்களுடைய இளமை காலங்கள் எல்லாம் பெரும்பாலும் பணம் எனும் ஒரு விஷயத்தை நோக்கிய பிரயாணமாக இருந்திருக்கும். இந்த வருடம் குரு பகவான் இந்த மே 14க்கு பிறகு ராசியில் வந்து அமர்ந்து விடுகிறார். மாப்பிள்ளை வந்தாச்சுங்கிற மாதிரி குரு வந்தாச்சு, இனிமே என்ன கவலை? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நமது கரங்களை வலுப்படுத்துகிறார், நமது கால்களை வலுப்படுத்துகிறார். நாமே நம் கையால் உழைத்து நம் பணத்தை திருப்பி தருகிறோம். அந்த அளவுக்கு உங்களை செட்டில் பண்ணி விடுறார் குரு பகவான். அல்லது நம்ம சொல்ற மாதிரி நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்பினா அது ஒரு பக்கம் வண்டி ஓடுதுடா சாமி அப்படிங்கிற மாதிரி, நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னா நம்ம ஒரு பக்கம் திருப்பினா அது ஒரு பக்கம் திரும்புவோம். ஆனா நேரம் நல்லா இருந்தா அது ஒரு பக்கம் திரும்பினா கூட அது நமக்கு பாசிட்டிவா முடியும். அது காரணம் என்ன அப்படின்னா, குரு 5ஆம் வீட்டை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் 7 பார்க்கிறார். 7 பார்க்கும்போது என்ன ஆகுது? 7ங்கிறது லவ். அந்த லவ்வை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு, குருவோட 9ஆம் இடம் சம்பந்தப்படும் பொழுது ஒரே தூக்கா தூக்கி மேல வச்சிருவார். ஆக மிதுனராசிக்காரர்கள் 5ஐயும் 7ஐயும் 9ஐயும் பார்த்த குரு பகவான் பொன்னான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு விஷயத்துல நீங்க ஜாகிரதையா இருக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுனராசிக்காரர்களுக்கு நான் நிறைய பலன்கள் ஈவன் போன தடவை கூட சொல்லியிருந்தேன். கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. உலகத்துல ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி தண்டனை கொடுக்கலாம்? உடம்ப போட்டு கஷ்டப்படுத்தலாம், தண்டனை தான். வேற என்ன பண்ணலாம்? ஒரே அலைச்சலா சுத்த விடலாம், ஓட வைக்கலாம், ஒடியார வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாம் தண்டனை தான். இருக்கிறதுலே பெரிய தண்டனை எது தெரியுமா? பொருளாதாரத்துல ஜீரோ பண்ணி காசு இல்லாமல் ஆக்கி விடுறது இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே பெரிய தண்டனை. ஔவையார் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது. அழகா ஒரு முருகன் கேட்கும்போது சொல்லுவார், ஔவையார்கிட்ட கேட்கிறார், முருகப்பெருமான் கேட்கிறார், கொடியது என்னவோ அப்படின்னு கேட்கிறார். கொடியது கேட்கின் வடிவுடை வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. மிதுனராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்து கஷ்டப்படுறவங்க. நான் நிறைய மிதுனராசிக்காரங்களை பார்த்துருக்கேன். இவர்களெல்லாம் பிறந்ததிலிருந்து கஷ்டப்படுறவங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அவங்களுடைய இளமை காலங்கள் எல்லாம் பெரும்பாலும் பணம் எனும் ஒரு விஷயத்தை நோக்கி பிரயாணமாக இருந்திருக்கும். இந்த வருடம் குரு பகவான் இந்த மே 14க்கு பிறகு ராசியில் வந்து அமர்ந்து விடுகிறார். மாப்பிள்ளை வந்தாச்சுங்கிற மாதிரி குரு வந்தாச்சு. இனிமே என்ன கவலை? குருவே உடம்புல வந்து உக்காந்துட்டார். உடம்புல வந்த குரு 5 7 9 பார்க்கிறார். யாரா இங்க, என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, கிளியர் கிளியர் கிளியர், எல்லாத்தையும் செட்டில் பண்றார். இந்தா உனக்கு எவ்வளோ வேணும், இந்தா செட்டில், அப்படி செட்டில் பண்ணுவார். கடங்காரங்கள்லாம் வரிசையா லிஸ்ட் போட்டு உங்களுக்கு எவ்வளோ தரணும், இந்தா வச்சுக்கோ, உனக்கு எவ்வளோ தரணும். இந்த அனுகிரகத்தை குரு பகவான் தருகிறார். அப்படி ஆகணும்னா என்ன நடக்கும்? இதெல்லாம் கனவுல நடந்துருமா? இப்ப யாராவது வந்து திடீர்னு கூரையை பீச்சிட்டு குதிச்சு நான் தான் குரு வந்திருக்கேன், கடங்காரங்களாம் கூப்பிடுங்க, காலைல செட்டில் பண்ணிடலான்னு சொல்லுவாரா என்ன? அப்படி கிடையாது. அப்போ 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நமது கரங்களை வலுப்படுத்துகிறார், நமது கால்களை வலுப்படுத்துகிறார். நாமே நம் கையால் உழைத்து நம் பணத்தை திருப்பி தருகிறோம். அந்த அளவுக்கு உங்களை செட்டில் பண்ணி விடுறார் குரு பகவான். அந்த வாய்ப்புகளை தருகிறார். கடவுள்கிட்ட நம்ம கேட்கும்போது என்ன கேட்கிறோம்? நீ எனக்கு ஒரு டொனேஷன்லாம் தர வேண்டாம், நீங்க எனக்கு வந்து இனாமா எதுவும் பண்ண வேண்டாம், நான் உழைக்க தயார், நான் ஓட தயார், ஆனா எனக்கு ஓடுவதற்கு பலத்தை கொடு, ஓடுவதற்கு வாய்ப்பை கொடு. வாய்ப்பு தான் முக்கியம். வாய்ப்பு கிடைத்தவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் வரம் பெற்றவர்கள். வாய்ப்பு கிடைக்காதவர்கள் வரம் கிடைக்காதவர்கள். அவ்வளவுதான். இந்த வரம் என்பது, வாய்ப்பு என்பதே ஒரு வரம் தான். IBC பக்தியிலே உங்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்ததை என் வாழ்வின் ஒரு வரமாக நான் நினைக்கிறேன். வாழ்க்கையில ஒன்னொன்னு ஒரு பிளெஸ்ஸிங் சார். வாழ்க்கையே ஒரு பிளெஸ்ஸிங் நினைச்சிட்டா நீங்க உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஆனா அதை நிறைய பேர் மதிக்கிறது இல்லை. அந்த வரத்தை வரமா நினைக்கிறோம். அப்ப மூன்றாம் உங்களுக்கு வந்து குரு பகவான் ஐந்தை பார்க்கும்போது நம்ம சொல்றோம் இல்லையா, குரு பலம் வந்தாச்சா, கல்யாணம் பண்ணும்போது குரு பலம் வந்தாச்சா, குழந்தை குரு பலம் வந்தாச்சா, குரு பலம் இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது யோகங்களை தருகிறார். அல்லது நம்ம சொல்ற மாதிரி நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்பினா அது ஒரு பக்கம் வண்டி ஓடுதுடா சாமி அப்படிங்கிற மாதிரி நமக்கு நேரம் நல்லா இல்லைன்னா நம்ம ஒரு பக்கம் திருப்பினா அது ஒரு பக்கம் திரும்புவோம். ஆனா நேரம் நல்லா இருந்தா அது ஒரு பக்கம் திரும்பினா கூட அது நமக்கு பாசிட்டிவா முடியும். அது காரணம் என்ன அப்படின்னா குரு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ குரு ஐந்தை பார்க்க புதிய யோகம், புதிய ப்ரமோஷன், புதிய வாய்ப்பு, நீங்க யோசிச்சே பார்த்திராத ஒரு கான்செப்ட்.
சார் நான் நல்லா இட்லி பண்ணுவோம் சார், நம்ம ஏரியாவில் நம்ம வீட்டில் தான் எல்லாரும் இட்லி வாங்கிட்டு போவாங்க, இங்கே இருக்கிற மேன்ஷன் பசங்களாம் நம்ம வீட்டில் தான் சாப்பிட்றாங்க, நீங்கள் ஏன் இதை வந்து ஒரு ஸ்தாபனமாக பண்ணக்கூடாது, ஒரு ஹோட்டலாக பண்ணக்கூடாது? ஒரு சின்ன ஒரு விதை, யாரோ ஒருத்தர் சொன்ன விதை, அந்த விதை முளைச்சு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஹோட்டலான கதைலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த விதை அந்த நேரத்தில் வருது பார்த்தீங்களா? What is a good time? Good time is nothing but என்ன? இனிஷியேஷன். நீங்கள் ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் உங்கள் குட் டைம் ஸ்டார்ட் ஆகுது. What is bad time? Bad time is nothing but over confidence. என்ன அடிச்சுக்க ஆள் கிடையாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் பேட் டைம். எப்போ வந்து இனிஷியேட், புதிய புதிய விஷயங்களுக்கு இனிஷியேட் பண்ணுறீங்களோ அப்போ குட் டைம் வந்தாச்சு. சார் ஒரு குருவிட்ட போய் கேட்குறாரு, ஒரு ஒரு சாதாரண ஒரு பையன் கேட்குறான், குருவே விதிக்கும் மதிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? யோகத்தை குரு தராருங்கிறீங்க, விதிக்கும் மதிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அப்ப குரு சொல்றார், ரெண்டு காலையும் அந்த காலை தூக்குங்க அப்படின்னு கேட்கிறார். ஒருத்தர் அந்த காலை தூக்குறார், இதுதான் மதி. ஒரு காலை ஊனிட்டு இன்னொரு காலை தூக்குறாரு பார்த்தீங்களா, இதுதான் மதி. இந்த கால் கீழே நிற்கும், இந்த காலை தூக்கலாம். குரு கேட்கிறார், இந்த காலையும் தூக்குங்க என்று சொல்கிறார். இல்லை முடியாது, இந்த காலையும் தூக்குனா நான் கீழே விழுந்துருவேன், நான் எப்படி இந்த காலையும் தூக்குறது? இதுதான் விதி. உங்களால் செய்ய முடியாதது விதி, உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்களால் செய்ய முடிந்தது மதி. அப்போ விதி 50%, மதி 50%. சிம்பிளா உங்களுக்கு உதாரணம், சிம்பிளான கதை சொல்றேன். ரெண்டு காலையும் தூக்க முடியவே முடியாது. அப்போ ஒரு விஷயத்தை நீங்க என்ன பண்ணாலும் ஒரு 50% ஆஃப் the செக்ஷனை உங்களால பண்ணவே முடியாதுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதுதான் கடவுள். நம்ம ஒரு இனிஷியேட் பண்ணிட்டோம், அது எப்படி போகுதுன்னு பார்ப்போம், அதுக்கு மேல இறைவன் தான். நீங்க என்ன பெரிய முயற்சி எடுத்தாலும் சரி சார், ஒரு படமே எடுத்தாலும் சரி, படம் எடுக்கிற வரைக்கும் நம்ம உழைப்பு ஓடுதா இல்லையா தெரியாது, இறைவன் தான். வேலைக்கு போற வரைக்கும் நம்ம உழைப்பு, அந்த வேலையில ஷைன் ஆகுமா இல்லையா தெரியாது, நமக்கு வர்ற வாய்ப்பு தான். ஸோ அப்போ மந்திரம் கால் மதிமுக்கால்ங்கிற மாதிரி 50% விதி, 50% மதி. உங்க யோகங்களை குரு பகவான் உங்க மதியை பயன்படுத்தி யோகங்களை தர ஆரம்பிக்கிறார். இதை கொண்டு நீங்கள் ஜெயிக்க வேண்டும். இந்த மாற்றவே முடியாத விஷயங்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்வது 100% கிடையாது அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த கதையோட நோக்கம். 100% மாற்ற முடியாதுன்னு நினைச்சுக்காதீங்க, 50% தான் மாற்ற முடியாது, மீதி 50% you can change. நீங்க நினைச்சா முடியும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது புத்திரஸ்தந்தானத்தை உருவாக்குகிறார். மிதுனராசிக்காரங்க குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்க, ஹாஸ்பிட்டலாக ஏறுறேன் சார், எனக்கு ஒரு குழந்தை மட்டும் கிடைக்கல, கவலையே படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை கிடைச்சிரும். அடுத்து குரு பகவான் ஏழை பார்க்கிறார். ஏழை பார்க்கும்போது என்ன ஆகுது? ஏழுங்கிறது லவ். அந்த லவ்வை குரு பகவான் பார்க்கும் பொழுது காதல் ஆசை யாரே விட்டதோ, குரு பகவான் ஏழை பார்த்துட்டார். அப்ப காதல் ஆசை தன்னால வரும், கல்யாணம் ஆகும், ஒரே லவ் லைஃப் தான். சார் எனக்கு வந்து ஏற்கனவே ஒரு லைஃப் இருந்து அது இப்போ ரெண்டாவது லைஃப், கவலையப்படாதீங்க, குரு அந்த ரெண்டாவது லைஃப்பை ஓகே பண்ணி தருவார். ஏதோ ஒன்று உங்கள் மனதில் இது ஒரு சின்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழ்றதுக்குள்ள ஒரு வாழ்க்கை துணைன்னு ஒருத்தரை நம்ம வாழ்க்கையில நம்ம அனுசரித்து அவங்களோட கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிறோம். அது கடவுள் அருளால் கிடைக்கப்படுகிறது. சில பேருக்கு லேட்டாக கிடைக்குது, சில பேருக்கு சீக்கிரம் கிடைச்சிருச்சு. குரு பார்த்துட்டார், உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க போகுது. அதனால வருத்தப்பட வேண்டாம். இழந்த நாட்களை எண்ணி சென்றது நீ மீளாது, விட்டுருங்க. இந்த பதிவின் நோக்கமே ஒன்னே ஒன்று தான், சிரிச்சுக்கிட்டே இந்த பதிவை பாருங்க. உங்களுக்கான லவ் மேட் வந்தாச்சு, நீங்க லவ் பண்ண போறீங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. குரு 9 பார்க்கிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு, குருவோட 9ஆம் இடம் சம்பந்தப்படும் பொழுது ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிருவார் குரு பகவான். ஒரே தூக்கா, யானை தூக்கி மேலே வைக்கிற மாதிரி ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிருவார். இந்த வருடம் நீங்க மிகப்பெரிய விஷயங்கள்லாம் அச்சீவ் பண்ண போறீங்க. நான் சொன்ன அந்த கதை மாதிரி தான், மாற்றவே முடியாதுன்னு நினைச்சுக்காதீங்க, நீங்க நினைச்சா மாற்றலாம். ஆக மிதுனராசிக்காரர்கள் 5ஐயும் 7ஐயும் 9ஐயும் பார்த்த குரு பகவான் பொன்னான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிதுனராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். வயிறு, லிவர், கல்லீரல், கிட்னி, பெருங்குடல் போன்ற விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். ஒவ்வாத உணவுகளை சாப்பிட்றதை தவிர்க்கணும். லிவருக்கு ஆறுதல் கொடுக்கணும். தேவையில்லாமல் ஓவர்லோடு பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாகும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். We are highly professionals. மீண்டும் சொல்லுகிறேன், அவர்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் ஆன் the same day ஒரு கூகுள் மீட்டு வீடியோ காலில் நீங்கள் என்னை பார்க்கலாம், என்னோடு பேசலாம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் கேட்கலாம். ibcbakthi.com அந்த தரவுகளில் போயிட்டு அங்கே இருக்கிற என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் புக் பண்ணி என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.